இரும்பு சத்து, நார் சத்து, புரத சத்து அதிகரிக்க வாரம் இருமுறை செய்து சாப்பிடுங்க. உடல் பலகீனம் நீங்கி எலும்புகளை பலமாக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு 100 கிராம் அளவுக்கு கப் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு, ஒரு கப் அளவுக்கு ராகி சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்க இந்த கப்போடைய அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு இருக்கும். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் கருப்பு கொண்டக்கடலைக்கு பதில் வெள்ளை கொண்டக்கடலை கூட சேர்த்துக்கலாம். பாசி பயிருக்கு பதில் பாசி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அதே போல் கருப்பு உளுந்துக்கு பதில் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 3 தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அலசி நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நல்ல தண்ணி விட்டு நல்லா குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது ஊற வைக்கணும். நான் நைட்டு ஊற வைக்கிறேன் காலையில் அரைக்கிறதுக்கு.
இப்போ நல்ல தண்ணியை விட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். நைட்டு ஊற வச்சோம்னா காலையில் சூப்பராக ஊறி வந்திருக்கும். நம்ம சேர்த்த எல்லா பருப்புமே நல்லா ஊறி வந்துருங்க. அரைச்ச உடனே ஒரு ரெசிபி செய்யலாம். மாவை புளிக்க வச்சும் ஒன்று செய்யலாங்க. அது என்ன செய்யலாங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை Subscribe பண்ணாதுங்க, Subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ லைக் கொடுத்துருங்க. நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ பாதி அளவுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டு அரைச்சிடாதீங்க. நான் தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீதம் இருக்கிற பாதியும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் இட்லி, தோசை எது வேணாலும் செய்ய முடியும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இன்னொரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு வந்து மாவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணணுங்க. அதனால் 2 மாவையும் நான் ஒன்றா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரித்து வச்சிடலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு கொஞ்சம் சட்டுன்னு புளிச்சு வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச அந்த கிண்ணத்துலேயே பாதி மாவு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மாவு வந்து நான் இப்போ செய்ய போகிறேங்க. இன்னொரு மாவு
ஒரு 4-5 மணி நேரம் புளிக்க வச்சு செஞ்சோம்னா இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வருங்க. ஒரு மாவு தோசை செய்கிறதுனால இப்போவே நான் செய்ய போகிறேன். அந்த மாவில் உடனே தோசை செய்யலாம். அதுக்கு ஒரு இரும்பு தோசைக்கல்ல லைட்டாக எண்ணெய் விட்டு இது போல் வெங்காயத்தை வச்சு தேய்ச்சி கொடுங்க. தோசை உங்களுக்கு ஒட்டாமல் வரும். தோசை ஒழுங்காக வரலன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயம் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு தோசை அழகாக வார்க்கவும் வரும். அடுத்தது எடுக்கிறதுக்கும் சூப்பராக வரும், ஒட்டாமல் வரும். இது ஒரு டிப்ஸு தான். இப்போ தேவையான அளவு மாவு 2 கரண்டி சேர்த்துட்டு நல்லா இது போல் மெலிசாக தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். இப்போ மேலாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய், நெய், எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம்.
நல்லா ஒரு பக்கத்து நல்லா வேகட்டும். நல்லா ஒரு பக்கத்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வேக வச்சுக்கிறேன். மறுபக்கத்து திருப்பி கொடுத்து மறுபக்கத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப சூப்பரான தோசை ரெடி. இந்த தோசை கொஞ்சம் சாஃப்டாக தான் செஞ்சுருக்கேன். அடுத்த தோசை நல்லா மொறு மொறுன்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அடுத்த தோசைக்கு மாவு சேர்த்துட்டு நல்லா மெலிசாக இது போல் தேய்ச்சி கொடுத்துட்டு மேலாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா அடுப்பை மீடியமாக வச்சு மொறு மொறுன்னு வேக வைங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இது போல் மொறு மொறுன்னு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. ஒரு பக்கத்து நல்லா வெந்தோன்னே மறுபக்கத்து திருப்பி கொடுத்து மறுபக்கத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
இந்த தோசை சாப்பிட்றதுக்கு நான் ஒரு கார சட்னி தான் செஞ்சுருந்தேன், தக்காளி சட்னி. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தோசைக்கு இது போல் கார சட்னி செய்து சாப்பிடுங்க. அதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துட்டு இப்போ தோசைக்கு நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் இந்த பக்குவத்தில் நீங்கள் மாவு அரைச்சி உடனே தோசை சுட்டு சாப்பிடலாம். ஒரு 4-5 மணி நேரம் புளிக்க வச்சு இட்லி செய்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
உச்சி முதல் பாதம் வரை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் ஆரோக்கியம் மேம்பட வாரத்தில் 2 முறை கட்டாயம் இதை செய்து சாப்பிடணுங்க. அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதை செய்யறதுக்கு 100 கிராம் அரை கப்பு அளவுக்கு karuppukavuni அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் 100 கிராம் அளவுக்கு கருப்பு தோல் உளுந்து எடுத்துக்கிறேங்க. தோல் உளுந்து சேர்த்து செய்யும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. உங்ககிட்ட தோல் உளுந்து இல்லாட்டினா நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப்பில் கால்வாசி அளவுக்கு 50 கிராம் அளவுக்கு பாசி பயிர் எடுத்துருக்கேன். இந்த மூணையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2லேருந்து ஒரு 3 தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்கள் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கை கால்லாம் தட தட நடுங்கிறது, இடுப்பு வலி, பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு வேலை பார்க்கும்போது அதிகமாக இந்த இடுப்பு வலி இருக்கும். அதை எல்லாமே சரி பண்ணுங்க. வாரத்தில் 2 முறை இதை வந்து செய்து சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 3 தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நல்ல தண்ணி விட்டுக்கிறேன். நல்ல தண்ணி விட்டு இதை மூடி போட்டு வச்சுருங்க. நான் நைட்டு தாங்க ஊற வைக்கிறேன், காலையில் செய்கிறதுக்கு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை செய்து கொடுங்க, உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் இது பார்த்திங்கன்னா. இப்போ நான் நைட்டு ஒரு 10 மணி போல் இதை ஊற வச்சுக்கிறேன். காலையில் ஒரு 6 மணிக்கு பார்க்குறேன், நல்லாவே ஊறி வந்திருக்கு. குறிப்பாக அந்த கவுனி அரிசியெல்லாம் நல்லா ஊறி வரணுங்க. இப்போ நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் நான் இதை சேர்த்துக்கிறேன். நான் பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கிறதுனால ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி இந்த karuppukavuni அரிசி, உளுந்து, இந்த பாசி பயிரெல்லாம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மொத்தமாக எல்லாமே 3 சேர்த்து எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து ஒரு 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம்.
இப்போ ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அது வேஸ்ட்டாக கீழே கொட்டிடாதீங்க. அந்த தண்ணி விட்டு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா அந்த அரிசி, பருப்பு, உளுந்தெல்லாம் நல்லா அரைப்படணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான்.
நான் ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு அடுப்பில் நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு 300 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அச்சு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பனங்கருப்பட்டி இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை மண்டை வெல்லம் இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தோடனே அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணி. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் நான் தண்ணி சேர்த்து அலசிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு மிக்ஸி ஜார் அலசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்குங்க. இது நல்லா கொதித்து வெந்து வரணும். ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பிச்சோன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம், மொத்தமாக ஒரு 20 நிமிஷம் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அடுப்பை மீடியமாக வச்சு. ஏன்னா அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க அந்த karuppukavuni அரிசியெல்லாம் நல்லா வெந்து வரும். உளுந்து சீக்கிரமாக வெந்துடும், பாசி பயிரும் வெந்துடும். ஆனால் karuppukavuni அரிசி வேக கொஞ்சம் டைம் ஆகும். அதனால ஒரு 20 நிமிஷம் தாராளமாக நீங்கள் வந்து இதை வேக வச்சுக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சு அப்போக்கப்போ மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. கைவிட்டுறாமல் மிக்ஸ் பண்ணுங்க, அடிப்பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லா வெந்துருச்சு. அரிசி அந்த பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நான் வடிகட்டி வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருந்தேன், அந்த தேங்காவை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். துருவன தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் லைட்டாக கொதி வந்தோன்னே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. karuppukavuni அரிசி, உளுந்து, கருப்பு உளுந்து, பாசி பயிறு, இது எல்லாமே ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நான் எடுத்துக்கிறேன். சுட சுட உங்கள் வீட்டு பசங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம் நிறைந்தது. இடுப்பு வலி இருக்கவங்க, உடம்பு கை கால் தட தட நடுங்குறவங்க எல்லாருமே வாரத்தில் 2 முறை கட்டாயம் செய்து சாப்பிடணும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள்.
தினந்தோறும் காலை வேளையில் சத்தான டிஃபன் சாப்பிட்ணுமா? அப்போ இந்த 9 பொருளை சேர்த்து இந்த மாவை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் சுட சுட இட்லி, தோசை, ஆப்பம், அடுத்தது குழிப்பணியாரம், களி, கஞ்சி இதெல்லாம் கூட செய்து சாப்பிட்லாங்க. இதை சாப்பிட்றதுனால ஹெச்பி லெவல் அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தி முக்கியமாக அதிகரிக்குங்க. இதை தொடர்ந்து சாப்பிட்றதுனால எலும்பு நரம்பெல்லாம் நல்லா வலுவடையும். இப்போ இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு காட்டு யானம் அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு குள்ளக்கார அரிசி எடுத்துக்கிறேங்க.
காட்டு யானம் 1 டம்ளர், குள்ளக்கார அரிசி 1 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ மாப்பிள்ளை சம்பா 1 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது 300 கிராம் அளவுக்கு இருக்கும் இந்த டம்ளருடைய அளவு பார்த்திங்கன்னா. இப்போ அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு karuppukavuni அரிசி எடுத்துக்கிறேங்க. இப்போ 1 டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்துக்கிறேன். 1 டம்ளர் அளவுக்கு ராகி எடுத்துக்கிறேன். மொத்தமாக இதில் ஒரு 9 பொருள் சேர்த்து நான் அரைக்க போகிறேன். இப்போ கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேங்க. கருப்பு உளுந்து மட்டும் நான் 2 டம்ளர் எடுத்துக்கிறேன். ஏன்னா மீதி பொருள்லாம் நான் ஒரு ஒரு டம்ளர் 8 டம்ளர் எடுக்கிறதுனால கருப்பு உளுந்து மட்டும் 2 டம்ளர் சேர்த்துனா தான் நம்ம இந்த மாவு வச்சு இட்லி தோசையெல்லாம் செய்யும்போது நல்லா சாஃப்டாக மொறுமொறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ 2 டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துட்டு அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு பாசி பயிறு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபுல்லாக சேர்த்துட்டு இப்போ அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வெள்ளைச்சோளம் 1 டம்ளர் எடுத்துகிட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கிறேங்க. இந்த அரிசி வகைகள்லாம் பார்த்திங்கன்னா எல்லா விதமான சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அப்படி இல்லாட்டினா ஆன்லைனில் வாங்குறதுக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா நான் அலசி ஒரு இது போல் சன்னி வச்சு நல்லா வடிகட்டிக்கிறேன். இதை நல்லா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம்னா தண்ணி சுத்தமாக இல்லாமல் இருக்கும். அப்போ தான் நம்ம காய போடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இது போல் தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெள்ளை கிளாத்தில் நீங்கள் காய போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெயிலில் காய வைங்க. ஒரு நாள் வெயில் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். அப்படி வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னா 2 நாள் கூட நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த மாவு அதிக நாள் வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியும். நல்லா பாருங்கள், இது போல் மொறு மொறுன்னு நல்லா காஞ்சி இருந்தால் தான் இந்த மாவு பார்த்திங்கன்னா அதிக நாள் ஸ்டோர் பண்ண முடியும். வண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்குங்க. இப்போ நான் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் வீட்டில் மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிட்டு சலிச்சு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இதை வந்து கழுவி காய போட்டதுனால மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறேங்க. மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி நீங்கள் தினந்தோறும் செய்யலாம். இதை வந்து இந்த மாவு பார்த்தீங்கன்னா நைட்டை நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நைட்டை மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா காலையில் குழிப்பணியாரம், இட்லி, தோசை எல்லாமே செய்து சாப்பிட்லாம். நீங்கள் தோசை மட்டும் செய்யணுன்னா ஒரு 2 மணி நேரம் நீங்கள் மாவை மிக்ஸ் பண்ணி செய்தால் கூட ரொம்ப சூப்பராக தோசை வரும். அடுத்தது உடனே செய்யணுன்னா களி, கஞ்சி இது போல் எது வேணாலும் செய்யலாம். தினந்தோறும் ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி நீங்கள் செய்து சாப்பிட்லாம். Like.
karuppukavuni அரிசியில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் உள்ளதா? இதை வச்சு நல்ல பஞ்சு போல இட்லியும் நல்ல மொறு மொறு தோசையும் செய்யலாம். நம் உடம்பில் தேவையில்லாத கெட்ட கொழுப்பை கரைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கோங்க இந்த karuppukavuni அரிசி. இதில் மருத்துவ குணங்கள் அவ்வளவு இருக்குது. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ 3 டம்ளர் அளவுக்கு karuppukavuni அரிசி எடுத்திருக்கேங்க.
உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் 2 முறை இதை இட்லியாவோ அல்லது தோசையாவோ செய்து சாப்பிடுங்க. இப்போ நான் 3 டம்ளர் அளவுக்கு karuppukavuni அரிசி, அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு குண்டு அரிசி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு 2-3 தடவை அலசிட்டு நல்ல தண்ணியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். கரெக்டாக இது ஒரு 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம உளுந்து ஊற வைக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி ஊற வச்சு 4 மணி நேரம் ஆகுது. இப்போ உளுந்து வந்து நான் எதில் அரிசி எடுத்தேனோ அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துகிட்டு இதை லைட்டாக அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதில் நல்ல தண்ணியை விட்டு உளுந்து வந்து 2 மணி நேரம் ஊறட்டும். அரிசி 6 மணி நேரம் ஊறணும், உளுந்து 2 மணி நேரம் ஊறுனா போதும். இந்த அரிசி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் karuppukavuni அரிசி, அதனால் கொஞ்சம் நல்லா ஊற வச்சா தான் அரைக்க முடியும். இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் கழித்து உளுந்து பார்க்குறேன். உளுந்து நல்லா ஊறி வந்துருச்சு. நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் உளுந்தை சேர்த்துட்டு ஐஸ் வாட்ரு ஐஸ் க்யூப் ஏதாவது சேர்த்து நல்லா வெண்ணெய் போல் மாவை நல்லா உளுந்து மாவை அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேங்க. பார்க்குறதுக்கு இப்படி பந்து பந்தாக மாவு சூப்பராக இருக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ அதே மிக்சி ஜாரில் கவுனி அரிசி சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச அரிசியை சேர்த்துட்டு பாதி அளவு சேர்த்துக்கிறேங்க. ஃபுல்லாக முழுவதும் சேர்க்க முடியாது, 2 தடவையாக அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா நெய்ஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற பாதி சேர்த்து இதையும் அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், சரியாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இதை எடுத்து வச்சிடலாம். இது கரெக்டாக ஒரு 5 மணி நேரம் புளிச்சு வரணும். இந்த அரிசியை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால LDL அப்படிங்கிற கெட்ட கொழுப்பை வந்து கரைக்குதுங்க. இந்த அரிசியில் அதிக அளவு நார் சத்து, புரத சத்து, ஊட்டச்சத்து இருக்குதுங்க. சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு ரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்துதுங்க அதை சாப்பிட்றதுனால. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு 5 மணி நேரம் மாவு புளிச்சு வரட்டும். அப்போ தான் இட்லி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும், தோசையும் ரொம்ப சூப்பராகவே வரும். 5 மணி நேரம் கழித்து பார்க்குறேன், மாவு நல்லாவே புளிச்சு இது போல் லைட்டாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு சாஃப்டான மாவாக. மேலாக மட்டும் இட்லி சுடுறதுக்கு மாவு எடுத்துக்கிறேன். மேலாக அப்படியே ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக மேலாக எடுத்துகிட்டு சேர்த்துட்டு இட்லி சுடுறவங்க மேலாக எடுத்து சுட்டுட்டு மீதி அடி மாவை பார்த்திங்கன்னா தோசை சுட வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், மேலாக இருக்கிறது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால இட்லி சுட்டுக்கலாம் அதில். இப்போ இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருந்தேன். அதில் வந்து மாவை சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்த உடனே இட்லி தட்டை எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா இட்லி நல்லாவே சூப்பராக வெந்திருக்குங்க. இந்த இட்லியை லைட்டாக ஆற வச்சுட்டு எடுங்க, சூடாக இருக்கும்போது எடுக்க முடியாது. இப்போ இந்த மாவை வச்சு நம்ம எப்படி சூப்பரான மொறு மொறு தோசை செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு தோசைக்கல்லில் தேவையான அளவு எடுத்து மாவு சேர்த்துட்டு நல்லா தோசை இது போல் வார்த்துட்டு நல்லா மெலிசாக தோசை வார்த்துக்கோங்க. மேலாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் அல்லது நெய் கூட விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனா நெய் விட்டு கொடுங்க, சாப்பிடுவாங்க விருப்பப்பட்டு.
இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு பக்கத்து வேகட்டும். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபக்கத்து திருப்பி கொடுத்து மறுபக்கத்து நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான இந்த karuppukavuni அரிசியை வச்சு இட்லி தோசை இப்படி செய்து சாப்பிட்லாம். வாரத்தில் 2 முறை இந்த karuppukavuni அரிசியில் கஞ்சி கூட செய்து சாப்பிட்லாங்க. நம்மளோட விருப்பம்தான். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி. சாப்பிட்றதுக்கு இட்லியும் நல்லாயிருக்கும், தோசையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா சூப்பரான கார சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நான்வெஜ் குழம்பு எது இருந்தாலும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. மீன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு இட்லி எடுத்து பிச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.